அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் ஏழாவது திரு தீர்மானம். இஸ்லாமிய சமுதாயம் தங்கள் குடும்ப விவகாரங்கள், சொத்து பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு மஹல்லா ஜமாஅத் மற்றும் இஸ்லாமிய சமரச மையங்கள் மூலமாக மார்க்கம் காட்டிய வழிமுறையில் அதற்குரிய தீர்வை தேட வேண்டும் என்று இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. நாரே தக்பீர்.
அல்ஹம்துலில்லாஹ். எட்டாவது தீர்மானம் பாலக்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை செயலாளர் மௌலானா அசதுல்லா யூசுப் அவர்கள் வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருச்சி மாவட்டத்தின் சார்பாக ஜமாத்துல் உலமா சார்பாக நடைபெறக்கூடிய அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் கொள்கை விளக்க மாநாட்டினுடைய எட்டாவது தீர்மானம், இறை பொருத்தம் பெற்ற சஹாபாக்களை யாராவது இழிவாகவோ அவமரியாதையாகவோ யார் பேசினாலும் அவர்களுக்கு செவிமடுக்காமல் நம் உயிரை விட மனதார அவர்களை நேசித்து கண்ணியப்படுத்த வேண்டும் என்றும், இஸ்லாமிய மார்க்கத்தின் ஆரம்ப விழுதுகளான சஹாபா பெருமக்களை மார்க்க விஷயத்தில் நமது முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாகவும் இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
அரே தக்பீர். கொஞ்சம் உட்காருங்களேன். கொஞ்சம் உட்காந்தீங்கன்னா நாஷ்டா கையில் கொடுக்குற வசதியாக இருக்கும். நிற்கிறவங்க கொஞ்சம் உட்கா- அப்படியே உட்காந்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். ஒன்பதாவது தீர்மானம் முசிறி வட்டார ஜமாத்துல் சபை தலைவர் மௌலானா சல்மான் ஃபாரூக் காஷி அவர்கள் வாசிப்பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருச்சி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் கொள்கை விளக்க மாநாட்டின் ஒன்பதாவது தீர்மானம், உடலுக்கும் உயிருக்கும் கேடு விளைவிக்கும் மதுபானம், கஞ்சா உள்ளிட்ட அனைத்து போதைப் பொருட்களிலிருந்தும் இளைஞர்கள் தங்களை முழுமையாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நமது இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி தங்கள் எ- எதிர்காலத்தை தொலைத்து விடாமல் இருக்க மஹல்லா ஜமாத்த நிர்வாகமும் தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை துரிதமாக செய்ய வேண்டும் என்றும் இம்மாடு இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
அரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். பத்தாவது தீர்மானம் மணப்பாறை வட்டார ஜமாத்துல் உலமா சபை செயலாளர் மௌலானா அகமது ரிஃபாய் கான் மஹதூமி அவர்கள் வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஸ்லாமிய பெருமக்கள் கொள்கை சம்பந்தமாகவோ மார்க்க சட்டங்கள் சம்பந்தமாகவோ தங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதனுடைய விளக்கங்களை கூகுள் மற்றும் யூடியூப் போன்ற சமூக வலைத்தளங்களுக்கு சென்று தேடாமல் தங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சுன்னத்துவல் ஜமாத் ஆலிம் பெருமக்களிடத்திலே நேரடியாக கேட்டு அறிந்து தெளிவு பெற்றுக் கொள்ளுமாறு இந்த மாநாடு அன்போடு கேட்டுக்கொள்கிறது. நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர். பதினோராவது தீர்மானம் துறையூர் வட்டார ஜமாத்துல் மசபையினுடைய பொருளாளர் மௌலானா ஜாஃபருத்தீன் மன்பை அவர்கள் வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய காலை முதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டிலே மாநாட்டின் மூலமாக அஹ்ல சுன்னத்துல் ஜமாத் கொள்கை விளக்க மாநாட்டின் மூலமாக திருச்சி ஜமாத்த மாவட்ட மாவட்ட வட்டார மாநகர ஜமாத்துல் உலமாவின் மூலம் சபையின் மூலமாக எடுக்கப்பட்ட தீர்மானங்களில் பதினோராவது தீர்மானம், மஸ்ஜிது மற்றும் மதரசாவின் நிர்வாகிகள் தங்கள் பொறுப்பில் உள்ள இஸ்லாமிய ஸ்தாபனங்கள் மற்றும் பள்ளிவாசலின் பத்திரம், பட்டா, சிட்டா, அடங்கல் போன்ற அடிப்படை ஆவணங்களை பத்திரப்படுத்தி பாதுகாக்க வேண்டும். அதில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அதை விரைவாக அதனை சீர் செய்ய வேண்டும் என்று இந்த மாநாடு உங்களை கேட்டுக்கொள்கிறது. அல்லாஹ் அருள்வாளிப்பான. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். பன்னிரெண்டாவது தீர்மானம் தென்னூர் வட்டார ஜமாத்துல் சபையுடைய தலைவர் மௌலானா ஜாகிர் ஹுசேன் இல்ஹாமி ஹசரத் அவர்கள் வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய பொதுமக்கள் குர்ஆன் ஹதீஸின் மொழிபெயர்ப்பை நேரடியாக பார்த்து மார்க்கத்தை பின்பற்றுவதை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். மாறாக குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் ஆகியவற்றின் ஞானமும் இரையச்சமும் உள்ள இமாம்களின் நேரான வழிகாட்டுதலின்படி சன்மார்க்கத்தை முறையாக கற்றறிந்த ஆலிம்களின் ஆலோசனையின்படி மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று இம்மாநாடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நாரே தக்பீர்.